Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி ஒரு சூப்பரான எக் சால்னா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா கம கமன்னு வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், பரோட்டா, தேங்காய் பால் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. செய்கிறதுக்கு ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஏழு எட்டு பூண்டு பல், ஒரு நாலு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இடிச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இடிச்சிட்டு வந்துருங்க. ஃபைன் பேஸ்ட்டாக மட்டும் அரைச்சிட வேணாம். அம்மி போல் இருந்ததுன்னா அதில் இடிச்சிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கோம். அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு. இப்போ நம்ம வந்து அவிச்சு வச்சுருக்க முட்டையை இதோட சேர்த்து இப்போ நம்ம வந்து லைட்டாக ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணும்போது முட்டை வந்து நல்லா மேலே உள்ள ஸ்கின்னு ரஃப் ஆகி இந்த சால்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உடையாமல் முட்டை நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். இந்த அளவுக்கு ரெடியானாலே போதும். இப்போ முட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். முட்டையில் மசாலா இறங்கணுன்னு கீறி விட்டுட்டு அப்படியெல்லாம் நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மஞ்சக்கரு தனியாக வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது அதே பேன்லேயே கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துருக்கோம். கடுகும் வெந்தயமும் சேர்த்துட்டு ஒரே ஒரு பே லீஃபு, நம்ம இடித்து வச்சுருக்க இந்த வெங்காயம் இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ நல்லா வதக்கி கொடுத்துர்லாம். அடுத்ததாக நான் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு விழுதாக இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி கொடுத்துர்லாம். இந்த மாதிரி நீங்கள் முட்டை சால்னா செய்யும்போது அதில் வெங்காயம் தக்காளி எதுவுமே தென்படாமல் நல்லா மசாலா எல்லாமே மேஷ் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி கொடுத்தாச்சு. அப்புறம் மிக்சி ஜாரில் இருந்த தண்ணியையும் இதோட சேர்த்து கொஞ்சம் நேரம் கிளறி கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். நீங்கள் இந்த சால்னாவுக்கு எல்லாம் கலந்த தூள் மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நான் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இதுலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி இதை சைடிஷாக தேங்காய் பால் சாதத்துக்கு செய்கிறேன். நீங்கள் வந்து பரோட்டா மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா லிக்விடாக கூட இதை வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் கலக்கி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்து பாருங்கள் உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணும்னு. இப்போ நான் இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுறேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். இந்த முட்டை எல்லாமே சால்னால கொதிச்சிட்டு இருக்கிற கேப்பில் ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் போல் மிளகு, அடுத்தது சீரகம், ஒரு நாலு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கசகசா இருந்தால் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த தாளிக்கும் போதே ஒரு ரெண்டு புதினா இலையை சேர்த்து தாளிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது வெங்காயத்தை நம்ம இடிச்சிட்டு சேர்த்தோம் இல்லையா எண்ணெயில், அப்போ ஒரு ரெண்டே ரெண்டு புதினா இலை, ரொம்ப நான் சொல்லலை, ஒரு ரெண்டு புதினா இலையை மட்டும் சேர்த்திங்கன்னா அந்த ஹோட்டலில் இருக்கிற ஒரு சால்னா வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக வரும். என்கிட்ட புதினாவும் மல்லியும் இல்லை, அதனால் இதில் சேர்க்கல. இருந்தால் நீங்கள் அந்த இடத்துல சேர்த்து வதக்குனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சால்னா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருந்தோம். இப்போ எடுத்து பார்த்தா நல்லா சூப்பராக அழகாக ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். மல்லி இருந்தால் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு திக்காக ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். இது வந்து நான் சாதத்தினால இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் பரோட்டாலாம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் லிக்விடாக கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பரோட்டாவுக்கு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் இதோட கன்சிஸ்டன்சி. அவ்வளோதான், நல்லா கம கமன்னு வாசனையான நம்மளோட எக் சால்னா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyai follow பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.